வணக்கம். இந்த நிகழ்வு சாமுத்திரிகா லட்சணம் முழு விளக்கம். சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, நிறைய மகான்கள், சாமுத்திரிகா ராஜன் அப்படிங்கிற ஒரு மகான், அப்புறம் வாத்தியாசனர் அப்படிங்கிற ஒரு மகான், இன்னும் பல சித்த புருஷர்கள் ஒரு மனிதனுடைய ஒரு ஆண் பெண் இவர்களுடைய அங்க அமைப்பு இவற்றிற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அது சாமுத்திரிகா லட்சணம் அப்படிங்கிற பேரில் ஒரு சாஸ்திரமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் யாரும் சொல்லாத விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். ஏனென்றால் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும்தான் சாமுத்திரிகா லட்சணத்தில் இருக்கும். நான் உள்வாங்கி போய் நிறைய விஷயங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை அங்கங்களையும் பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறந்தவங்க, கூட பிறந்தவங்க, உங்கள் கணவன் மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள், இவர்களுடைய உடலமைப்பு எப்படி இருக்குது, நான் சொல்கிற விஷயங்களுக்கு அதுக்கு ஒத்து போகிறதா என்று பாருங்கள். கிட்டத்தட்ட சரியாக இருக்கும். இந்த அங்க அமைப்பிலே நல்லவைகளும் இருக்குது, தீயவைகளும் இருக்குது. இப்போ தீயவைகளாக இருந்தால் அதற்குரிய பரிகாரங்களும் இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அந்த பரிகாரமும் நான் சொல்லுவேன். அது ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை. ஏன்னா நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. இப்போது நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, கெட்ட விஷயங்கள் ஒரு மனிதன்கிட்ட நல்லவை கெட்டவை ரெண்டும் கலந்து தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அதில் நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு, நல்ல எண்ணம் உண்டவர்களும் உண்டு, கெட்ட எண்ணம் உள்ளவர்களும் உண்டு. எல்லோரும் கலந்து தான் நாம் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த அங்க அமைப்பு, உடல் அமைப்பு, அதை பொறுத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சாமுத்திரிகா லட்சணம் என்கின்ற இந்த அற்புத விளக்கத்தை தருகின்றேன். இப்போ ஆண்களையும் பெண்களையும் 4 விதமாக சித்த புருஷர்கள் விவரிச்சிருக்காங்க. ஒன்று, ஆண்களை தேவம், பௌதகம், வேதகம், ராட்சசம், 4 விதங்கள். இப்போ அந்த 4 விதங்களில் முதல்ல இருக்கிற தேவம் என்பது அற்புதமான குணம் உள்ளவர்கள். நீங்கள் தெய்வ காரியங்கள், இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறவங்க, குடமுழுக்கு பண்ணுறவங்க, கோயிலை எடுத்து கட்டுறவங்க, தேர் வடம் பிடிச்சி இழுக்கிறவங்க, அந்த தேர் நிகழ்ச்சியே நடத்துகிறவங்க, அன்னதானம் போடுறவங்க, இதுபோல் நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள் செய்பவர்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேவம் என்ற அந்த குணத்திற்குள் வருவார்கள். அடுத்து பௌதகம், நல்ல வழியில் இருப்பாங்க, ஒரு நார்மலான வாழ்க்கை வாழ்வாங்க, கெட்ட எண்ணங்கள் இருக்காது, அமைதியாக ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்பார்கள். அடுத்து வேதகம் என்கின்ற இனத்தைச் சேர்ந்தவர்கள் நல்லவை கெட்டவை இரண்டும் கலந்தவர்கள். இவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க உலகத்தில். நல்ல நல்ல எண்ணங்களும் உண்டு, கெட்ட எண்ணங்களும் உண்டு, சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வார்கள். அடுத்து ராட்சசம், மிகவும் மோசமான கெட்ட வழிகளில் கெட்ட எண்ணங்களில் நிறைய நடப்பவர்கள். இந்த கொலை கொள்ளை பண்ணுறவங்க, திருடுறவங்க, தவறான வழியில் போகிறவங்க, ஊழல் லஞ்சத்தில் இருப்பவங்க, இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ராட்சசம் என்கின்ற இந்த குணங்களில் வருபவர்கள். இது ஆண்களுடைய குணம். அடுத்து பெண்கள் எடுத்துப்போம்.
4 விதமாக பிரிச்சிருக்காங்க. பத்தினி, சித்தினி, சங்கினி, அத்தினி. இப்போ பத்தினி எடுத்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோயில் குளம்னு ரொம்ப ஆஷ்டானம் அனுஷ்டானமாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் கோயில் குளம்னு இருப்பாங்க. எல்லா கோயில் விசேஷத்துக்கும் போவாங்க, எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாங்க. பக்கத்தில் எதிர் வீடு பக்கத்து வீடெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க கோயிலுக்கு, அவங்களுக்கு நல்லது நடக்கட்டுமே நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் நல்ல குணம் உள்ளவர்கள், தர்ம பத்திகளாக இருப்பாங்க. கணவனே கண்கண்ட தெய்வம்னு வாழ்வாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பெண்கள். அது ஒரு வகை. அடுத்து சித்தினி, அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப ஆடம்பரம் இருக்காது, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப அண்ணன் நடை நடப்பாங்க. கணவன்கிட்ட அன்பாக இருப்பாங்க. இருக்கிற இடம் தெரியாது. ரொம்ப அமைதியான குணமும் அற்புதமான எண்ணமும் உடையவர்கள். சங்கினி, இவங்க ஒரு பக்கம் நல்லவங்க, ஒரு பக்கம் கெட்டவங்க. அதிக கோபம், அதிக அன்பு, இரண்டும் கலந்த நல்லதும் கெட்டதும் கலந்த குணமுடையவர்கள் சங்கினி என்கின்ற பெண்கள். கடைசியில் இருக்கிறது சித்தினி, அத்தினி. இவங்க இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நிறைய தவறான வழிகள், மற்றவர்களை குறை சொல்கிறது, பொறாமைப்படுறது, மற்றவர்களை பற்றி தவறு தவறாக சிந்திக்கிறது, தவறான விஷயங்களை வெளியிடுறது, பொறாமைப்படுறது, நடக்காத விஷயத்தை நடந்ததாக சொல்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்க பெண்கள் அப்படி இப்படின்னு ஒரு நல்லவங்களை பற்றி தவறாக பேசுகிறது, தவறான வழிகளில் செல்பவர்கள். இது எல்லோருக்கும் இல்லை, சில பேருக்கு உண்டு. அப்படிப்பட்ட எண்ணங்கள் உடையவர்கள் இந்த கடைசியாக இருக்க அத்தினி என்கின்ற பெண் வகையைச் சேர்ந்தவர்கள். இப்படி ஆண்களில் 4 விதம், பெண்களில் 4 விதமாக நம்மளுடைய சித்த புருஷர்கள் பிரிச்சிருக்காங்க. இப்போது ஒருவருடைய உடல் அமைப்புக்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் எப்படி சம்பந்தம் இருக்கிறது அப்படின்று இன்னொரு 12 பகுதிகளாக பிரித்து நான் பதிவு செய்ய இருக்கிறேன். எல்லாவற்றையும் தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப முக்கியமான விஷயங்கள், யாரும் சொல்லாத விஷயங்களை நான் சொல்லப் போகிறேன். அதே மாதிரி பரிகாரங்கள் இதுக்கு உண்டு. ஏனென்றால் இயற்கையில் நம்ம பிறந்த பிறப்பு, இந்த கை கால்கள், நீளாகலம், முகம், மூக்கு, காது, இவைகளை போய் இனிமேல் மாற்ற முடியாது. ஆனால் இவைகளால் வருகின்ற துன்பங்களிலிருந்து எப்படி நாம் தப்பித்து கொள்ளலாம் என்பவைகளை இதை கொடுத்த சாமுத்திரிகா லட்சத்தை கொடுத்த மகான்களே அதற்குரிய பரிகாரங்களும் கொடுத்திருக்கிறார்கள். பல விஷயங்களை திறனாய்வு செய்து ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுத்திருக்கிறேன், கிரந்தத்திலேருந்து எடுத்திருக்கேன், சாமுத்திரிகா லட்சணத்திலேருந்து எடுத்திருக்கேன். எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு கலவையாக யாரும் இதுவரை சொல்லாத விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதனால் இனிமேல் இருக்கிற 12 பாகங்கள், தலைமுடி முதல் கால் நகம் வரை எல்லாவற்றையும் சொல்ல போகிறேன். எல்லாவற்றையும் பார்த்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்துங்க, கெட்ட விஷயத்தை விட்டுருங்க. இப்போ உடல் அங்கங்களை பற்றி நான் சொல்லும் பொழுது நான் ஆண்களை என்னுடைய மகன்களாக, சகோதரனாக, தகப்பனாக பார்த்து தான் சொல்ல போகிறேன்.
பெண்களாக இருந்தால் என்னுடைய மகளாக, சகோதரியாக, தாயாக நினைத்துத்தான் இந்த பதிவுகள் வெளியிடுறேன். இதில் விரசமோ தவறான எண்ணமோ எதுவும் கிடையாது. இது ஒரு சாஸ்திரம், நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக வெளியிடுகின்ற ஒரு அற்புதமான விஷயம். ஒரு குருவாக இருந்து இந்த சாஸ்திரத்தை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை பார்த்து பலனடைங்க. உங்கள் சார்ந்தவர்கள், நீங்களோ உங்களை சார்ந்தவர்களோ இந்த உடலமைப்பு இருந்தால் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறார்களா, ஒரு திறனாய்வு இதை நான் செய்திருக்கிறேன். சரியாக இருக்கான்னு பாருங்கள். நான் 12 பதிவுகள் தொடர்ந்து வெளியிட போகிறேன். எல்லாவற்றையும் பார்த்து பலனடைங்க. வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. நல்ல நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க போகிறேன் உங்களுடைய ஆதரவோடு. வாழ்த்துக்கள். வணக்கம்.